மத்தேயு இருபத்தி எட்டு ஒன்று.
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள்.
இதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, விடிந்து வருகையில், விடிந்து வருகையில். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விடியற் காலம் இந்த மரியாளுக்கு, மார்த்தாளுக்கு, ஆண்டவரோடு கூட இருந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் அல்லது ஒரு விடியற் காலத்தை அவர்கள் கண்டார்கள். அப்போ உண்மையிலே நமக்கு தெரியும், அந்த விடியற் காலம்தான் ஆண்டவர் உயிரோடு கூட எழுந்த ஒரு நேரம். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இதை வாசித்த உடனே என்னுடைய உள்ளத்துல வந்த காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களிலே, ஆண்டவரே என்னோடு இணைந்து ஜெபிக்க போற குடும்பங்களிலே ஒரு பொழுது விடியட்டும் அப்பா. எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? எப்பொழுது இந்த பிரச்சனை மாறும், எப்பொழுது விடியும், எப்பொழுது விடியும், எப்பொழுது விடியும், ஆண்டவரை நான் தரிசிக்க போகிறேன், கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பார்க்க போகிறேன், உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமையை நான் பார்க்க போகிறேன் என்று யாரெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறாங்களோ உங்களுக்காக ஒரு பொழுது விடியட்டும் அப்பா என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணினேன். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, எங்களுக்குன்னு ஒரு பொழுது விடியட்டும், எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற டைம், அதாவது டைம் ஆஃப் காட், கர்த்தர் வைத்திருக்கிற அந்த நேரம் வரட்டும் அப்பா. வேதத்திலே ஒரு அருமையான வசனம், சங்கீதம் முப்பது ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் முப்பது ஐந்து.
சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடிய காலத்திலே களிப்புண்டாகும்.
ஆமேன். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு சாயங்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு சாயங்காலம், ஒரு இரவு நேரம் இருக்கிறது இல்லையா? சாயங்காலம் இரவுனா இன்னைக்கு இன்னைக்கு சாயங்காலம் வந்துச்சு, இப்ப இரவு வந்திருக்கு, இப்படி இல்லை. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு சூரியன் மறைகிற ஒரு நேரம், அதாவது நீதியின் சூரியனாகிய நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியாத ஒரு நேரம். பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக, உலக பாரங்கள் அதிகமாக அதிகமாக, வேலை பளு அதிகமாக அதிகமாக, ஆண்டவருடைய முகத்தை நம்ம தரிசிக்க முடியாமல், ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, ஒரு இருளா இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இருளா இருக்கிறதே, ஆண்டவர் என் மேல கோபம் கொண்டு தன்னுடைய முகத்தை மறைத்து விட்டாரோ என்று நினைக்கிற ஒரு சாயங்கால வேளை ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் இருக்கிறது இல்லையா? அப்படியே சாயங்காலம் போய் இருள் கவிழ்ந்து ஒரு இருளான வாழ்க்கை, ஒரு மரண இருள், ஒரு இரவு ராக்காலம் வருகிறது போல இருக்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கூட உண்மைதான், என் ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோன்னு தெரியல, ஆண்டவர் என்னைக்கு எனக்கு ஒரு அற்புதம் செய்வார் தெரியல, எனக்கு எப்பொழுது ஒரு விடிவு காலம் வரும் தெரியல என்று யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பொழுது விடிந்து வந்தது. ஆமென், ஹல்லேலூயா. விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கிற இரவு மாறும், இருள் மாறும், சாயங்காலம் மாறும். உங்களுக்கென்று ஒரு விடியற் காலத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி, அப்பா எங்கள் குடும்பத்துக்கென்று நீர் வைத்திருக்கிற அந்த பொழுது விடுகிற நேரத்துக்குள்ள எங்களை கொண்டு வாங்கப்பா, எங்களுக்காக பொழுது விடியட்டும் அப்பா, எங்களுக்காக ஒரு வழி திறக்கப்படட்டும் அப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா. அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் வேதனையோடு துக்கத்தோடு என் வாழ்க்கையில எப்பொழுதும் இருள்தானே, இரவுதானே, சாயங்காலம் தானே, அழுகையின் நேரம் தானே, அழுகையின் பள்ளத்தாக்கு தானே, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் போய்கொண்டிருக்கிறேனே, எப்பொழுது விடியும் எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற ஜாமக்காரரை போல கர்த்தருக்கு நான் காத்திருக்கிறேனே, எப்பொழுது என் துக்கம் மாறும், எப்பொழுது என் வேதனை மாறும், என்று மாறும் என் வேதனை என்று பாரத்தோடு கூட யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய நேரம் வரட்டும் அப்பா, உம்முடைய விடியற் காலம் வரட்டும் அப்பா. நீதியின் சூரியனே நீர் உதிப்பீராக, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் உதிப்பீராக. பொழுது விடியட்டும் அப்பா, விடியட்டும் அப்பா, விடி விடியட்டும் அப்பா. கிழக்கு வெளுக்கும் ஜாமம் வரட்டும் அப்பா. அன்னைக்கு கிழக்கு வெளுக்கும் ஜாமத்தில இஸ்ரவேல் ஜனங்களை பின் தொடர்ந்த ஆண்டவரே, அந்த சத்ருவின் கிரியைகளை, பார்வோனின் கிரியைகளை செங்கடல்ல அழித்து போட்டீரே. இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே பொழுது விடியட்டும் அப்பா. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்தில் களிப்புண்டாகும் என்ற வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கட்டும் அப்பா. இவருடைய நீதி வெளிச்சத்தை போல விடியற் காலையை போல பிரகாசிக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எல்லா இருளும் மாறட்டும், எல்லா வேதனைகள் மாறட்டும், எல்லா கஷ்டங்கள் மாறட்டும், சீக்கிரம் விடியட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடிவு காலம் வருவதாக என்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
என்னோடவர் நடந்திடும் போதினிலே, அங்கே இருள் சூழ்ந்திடும் பாதையிலே, என்னோடவர் நடந்திடும் போதினிலே, அங்கே இருள் சூழ்ந்திடும் பாதையிலே. எங்கும் மொழி ஆஹா எங்கும் மொழி ஆஹா எங்கெங்கும் மொழி அல்லவோ. எங்கும் மொழி ஆஹா எங்கும் மொழி ஆஹா எங்கெங்கும் மொழி அல்லவோ. மெய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது வாழ்விலே குறைகள் என்பது ஏது? மெய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது?
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரே நமக்கு வெளிச்சம். கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லப்பட்டபடி கர்த்தர் வந்தால் இருள் மாறி போய்விடும். ஆமென். ஹல்லேலூயா. இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிப்போமா? இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான்.
ஆமென். தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி. ஆமென். இந்த வார்த்தையை கவனித்து பாருங்களேன். தூதன் இறங்கி வந்தான், கல்லை புரட்டி தள்ளினான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்தான், வாசலில் இருந்த அந்த தடையாயிருந்த கல்லை புரட்டி தள்ளினான். ஆமென். இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்ப போகிறார். உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு தடையாக வாசல் அடைக்கப்பட்டு இருக்கிறதா? ஆண்டவர் தம்முடைய அற்புதத்தை வெளிப்படுத்த முடியாதபடி, அல்லது அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை வெளிப்பட முடியாதபடி அந்த கல்லறையின் வாசல் அடைக்கப்பட்டிருந்தது போல உங்க வாழ்க்கையில அற்புதம் நடைபெற விடாதபடிக்கு தடைகள் ஒரு வாசலில கல்லை போல அது தடுத்து கொண்டு இருக்கிறதா? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அன்றைக்கு ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக எப்படி ஆண்டவர் இந்த ஸ்திரீகளுக்காக கர்த்தர் ஒரு தூதனை இறங்கி வை இறங்கி வர பண்ணி அந்த கல்லை புரட்டி தள்ளினாரோ, அதே போல இன்றைக்கு உங்களுக்காக உயிர்த்தெழுந்த வல்லமை அனுபவிக்கும்படி, அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படி தூதனை கர்த்தர் அனுப்புவார், கல்லை புரட்டி தள்ளுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, என்னென்ன ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில தடையாய் இருக்கிறதோ அந்த தடைகளை மாற்றும்படி கர்த்தர் தூதனை அனுப்புவார். ஹல்லேலூயா. அன்னைக்கு பேதுரு சிறைச்சாலையில இருந்த பொழுது அவனை விடுவிக்கும்படி கர்த்தர் தூதனை அனுப்பினாரே. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்கள், எல்லா போராட்டமாகிய கல், தடையாகிய கல், எல்லா இரும்பு சங்கிலிகள் இவையெல்லாவற்றையும் உடைத்து போடும்படி, புரட்டி போடும்படி, தள்ளி போடும்படி கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புவார். ஹல்லேலூயா. அன்னைக்கு எலியேசருக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்பி கர்த்தர் ரெபெக்காளை காட்டி ஈசாக்குக்கு நேர்வழியாய் நடத்தினாரே. உங்க வாழ்க்கையிலேயும் உங்கள் பிள்ளைகளுக்காக உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்பி கல்லை புரட்டி தள்ளி ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அது எப்படிப்பட்ட பிரச்சனை ஆனாலும் கர்த்தர் தூதனை அனுப்புவார். அது எப்படிப்பட்ட தடையானாலும் கர்த்தர் தூதனை அனுப்புவார். எல்லா தடை கற்களையும் கர்த்தர் புரட்டி போடுவார். இன்னைக்கு புரட்டப்படுகிற ஒரு நேரம், தூதன் இறங்குகிற நேரம். உங்கள் வீடுகளுக்குள்ளே கர்த்தர் தூதனை அனுப்ப போகிறார். எல்லா போராட்டங்கள், எல்லா பிரச்சனைகள், எல்லா கடன் பாரங்கள், எல்லா தடைகள், எல்லா திருமண தடைகள், எல்லா குழந்தை இல்லாத நிலைமை, குடும்ப பிரச்சனையாகிய தடை, இவை எல்லாவற்றையும் முன்னேற விடாத தடை, வேலை இல்லாத தடை, இவை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற போகிறார், புரட்ட போகிறார். விசுவாசத்தோடு கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, வேதனையோடு கூட எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லையே, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கலையே, எவ்வளவு காலம் இப்படி அடைக்கப்பட்டது போல இருக்கிறது, முன்பக்கம் போக முடியல, பின்பக்கம் போக முடியல, எல்லா பக்கமும் நெருக்கப்படுகிறேன், எல்லா பக்கமும் வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறதே என்று யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவர்களுக்காக ஒரு தூதனை அனுப்புங்க அப்பா, தூதனை அனுப்புங்க அப்பா. இவர்கள் வீடுகளுக்குள்ளே தூதன் இறங்கி வருகிறதை உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காணட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் தூதர்கள் இறங்கி வருவார்களாக, தூதர்கள் இறங்கி வருவார்களாக. அற்புதங்களை செய்வீராக அப்பா. தடைகள் உடைக்கப்படட்டும், கல் புரட்டப்படட்டும். ஆண்டவரே, ஒரு அற்புதங்களை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
முடியாததென்று நினைக்கும் நேரம் கர்த்தரின் கரம் நம்மில் தோன்றிடுமே. முடியாததென்று நினைக்கும் நேரம் கர்த்தரின் கரம் உன்னில் தோன்றிடுமே. அளவற்ற நன்மையினால் ஆண்டு நடத்திடுவார். அளவற்ற நன்மையினால் ஆண்டு நடத்திடுவார். கர்த்தருண்டு, வார்த்தை உண்டு, தூதனுண்டு, அவர் அற்புதம் உண்டு.
கரங்களை தட்டி பாடுவோமா?
கர்த்தருண்டு, வார்த்தை உண்டு, தூதனுண்டு, அவர் அற்புதம் உண்டு.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் அந்த அதே அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள். இதோ உங்களுக்கு சொன்னேன் என்றான்.
அவர் உங்களுக்கு முன்னே போகிறார். ஆமென். அவர் உங்களுக்கு முன்னே போகிறவர். ஆமென். நம்முடைய ஆண்டவரை குறித்து நமக்கு இந்த வசனத்துல சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அவர் உங்களுக்கு முன்பாக போகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி, அப்பா நீங்க எங்களுக்கு முன்பாக போகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அதே நேரத்துல இன்னொரு வசனத்தையும் வாசித்துடணும். இருபதாம் வசனத்தை வாசித்துருவோமா? வாசித்து நம்ம ஜெபிக்க போறோம். இருபதாம் வசனம்,
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நமக்கு முன்பாக போகிறவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்மோடு கூட இருக்கிறவர். ஹல்லேலூயா. நம்முடைய மரண வேளை வரைக்கும் அல்லது உலகத்தின் கடைசி பரியந்தம் அவருடைய வருகை வரைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நமக்கு முன்பாக ஏன் போகிறார் என்றால் நமக்காக வழியை ஆயத்தப்படுத்த, தடைகளை உடைத்து போட. நம்மோடு கூட ஆண்டவர் ஏன் இருக்கிறார் என்றால் நம்மை தைரியப்படுத்தி அவருக்காக வாழ வைக்க. ஹல்லேலூயா. நம்ம எல்லா ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நீங்க ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. நான் தனியா இவ்வளோ பிரச்சனையை நான் நான் சகித்து கொண்டிருக்கிறேன், இவ்வளோ போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லாதீங்க. உங்க பிரச்சனை நடுவுல அவர் உங்க கூட இருக்கிறார். உங்க பிரச்சனை நடுவுல உங்களுக்கு பாதைகளை சரிப்படுத்தும்படி அவர் உங்களுக்கு முன்பாக தான் இருக்கிறார். அதனால நீங்க ஒரு நாளும் அப்பா உங்களை பார்க்க முடியலன்னு சொல்லாதீங்க. அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பிரசன்னத்தை நம்ம உணரணும். எல்லாரும் கைகளை உயர்த்தி நீங்க கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுவோமா? அப்பா எங்களுடைய குடும்பத்தோடு கூட நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் குடும்பங்களிலே எங்கள் பிரச்சனைகளுக்கு முன்பாக நீர் கடந்து சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குறவர் அல்லவா? ஏசாயா நாற்பத்தைந்துல நான் உனக்கு முன்னே போய் நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்னீரே, கதவுகளை உடைப்பேன் சொன்னீரே. அதே போல எங்களுக்காக எங்களுக்கு முன்பாக பர்வதங்களை சமபூமியாக்கும்படி, கோணலானவைகளை சரிப்படுத்தும்படி, இருப்பு தாழ்பால்களை, வெண்கல கற்களை, வெண்கல ஆண்டவரே தாழ்பால்களை, இருப்பு கதவுகளை உடைக்கும்படி நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு அந்தகார பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்தின் புதையல்களை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படி நீர் முன்பாக கடந்து போகிறீர் அப்பா.
எங்களுக்காக வழியை ஆயத்தப்படுத்தும்படி எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறீர். அதே வேளையில எந்த கஷ்டமான பாதை ஆனாலும் ஆண்டவரே, எப்படிப்பட்ட சூழ்நிலை ஆனாலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீரே, எங்களோடு கூட இருக்கிறீரே, எங்களை விட்டு விலக மாட்டேன், எங்களை கைவிட மாட்டேன் என்று சொன்னீரே. அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் முன்பாகவும் கடந்து செல்லுங்க. அவர்களோடு கூட இருந்து அவர்கள் கரங்களை பிடித்து நடத்துங்க. ஒரு நாளும் விலக மாட்டீரப்பா, ஒரு நாளும் கைவிட மாட்டீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேட்டு எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் கூட இருந்தா போதும், உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை கூட இருந்தால் போதும். எங்களை தைரியப்படுத்தி ஆண்டவரே அற்புதங்களை செய்து ஒவ்வொரு குடும்பங்களையும் வாழ வைப்பீராக ராஜா. ஆண்டவரே, சீஷர்கள் எல்லாரும் போகும் பொழுது அப்பா அதிலே ஒரு வசனம் சொல்லுகிறது, இயேசு அவர்களுக்கு முன்பாக வந்து வாழ்க என்று சொன்னீர் என்று வாசிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கும்படி செய்யுங்க, அவர்கள் வாழ்ந்திருக்கும்படி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகள் குடும்பங்கள் வாழட்டும், உம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் தேவைகளை சந்தியும் ஆண்டவரே, ஆச்சரியமான காரியங்களை செய்யுங்க, வழிகளை திறங்க, கூட இருங்க, அற்புதங்களை காண பண்ணும். எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு.
செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு. பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். பாடிடுவோம், துதித்திடுவோம், பாதைகள் கிடைத்துவிடும். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். இயேசு என்னும் நாமம் உண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். இயேசு என்னும் நாமம் உண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. துன்மார்க்கம் ஏதுவான வெறி கொள்ளாமல் தெய்வ பயத்தோடு என்றுமே. துன்மார்க்கம் ஏதுவான வெறி கொள்ளாமல் தெய்வ பயத்தோடு என்றுமே. ஆவியினால் என்றும் நிறைந்தே சங்கீத கீர்த்தனம் பாடு. ஆவியினால் என்றும் நிறைந்தே சங்கீத கீர்த்தனம் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு.
நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு.